முன்னுரை. தமிழ் இலக்கியத்தில் நீர் நில மேலாண்மைகள் பற்றிய தகவல்கள் உள்ளன. இதனை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். நவீன மேலாண்மை. மேலாண்மை என்பது வர்த்தகத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டது கிடையாது. ஆடைகள் நெய்வதை வரையறுப்பதும் மேலாண்மைதான். பலவிதமான பயிர் வகைகளை ஒரே நிலத்தில் பயிரிட்டு அதிக வருமானத்தை பெற முடியும். அவற்றின் வேர்கள் பாயும் ஆழம் வேறுபடுவதால் அவற்றிற்குள் போட்டியும் இருக்காது என்பது நவீன மேலாண்மை. எடுத்துக்காட்டு, சீவக சிந்தாமணியில் திருத்தக்க தேவர் பண்ணை பராமரிப்பு பற்றி கூறியுள்ளார். நீர் நில மேலாண்மையின் பகுப்புகள். நீர் நில மேலாண்மையை இரண்டு வகைகளில் பிரிக்கலாம். தமிழ் இலக்கியத்தில் நீர் நில மேலாண்மை, நீர் மேலாண்மையின் செயல்பாடுகள். தமிழ் இலக்கியத்தில் நீர் நில மேலாண்மையை திருக்குறளில் மழைநீர் மேலாண்மை, சிலப்பதிகாரத்தில் மழைநீர் சேமிப்பு, புறநானூற்றில் நீர் மேலாண்மை, சிறுபஞ்ச மூலத்தில் குளம் அமைக்கும் முறை, நான்மணிக்கடிகையில் ஏரியின் சிறப்பு, பழந்தமிழ் நூல்களில் கலிங்கு, மணிமேகலையில் சுருங்கை, நீர் மேலாண்மையில் குமிழி தூம்பு, தொல்காப்பியத்தில் கற்சிறை என்று பகுக்கலாம். நீர் மேலாண்மையின் செயல்பாடுகளை நீர் மேலாண்மை பாடத்திட்டம், புறநானூற்றில் நீர் மேலாண்மை, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், பழந்தமிழரின் நீர்நிலை பெயர்கள், சோழர் காலத்தில் நீர்நிலைகளை வடிவமைத்தல், நீர்நிலை திட்டங்களும் செயல்பாடுகளும் தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கு சான்று என்று வகைப்படுத்தலாம். தமிழ் இலக்கியத்தில் நீர் நில மேலாண்மை. திருக்குறளில் மழைநீர் மேலாண்மை. மழை நீரை தமிழர்கள் தொன்று தொட்டு போற்றியுள்ளனர். வானிலிருந்து பொழியும் நீரே உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாய் அமைகிறது என்பதை வள்ளுவர் விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பு அரிது என்கிறார். சிலப்பதிகாரத்தில் மழைநீர் சேமிப்பு. மழைநீரை ஏரிகள் குளங்களில் சேமித்து வைப்பது பற்றி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் மழை பிணித்து ஆண்ட மன்னவன் என்று குறிப்பிட்டுள்ளார். மழைநீரை ஏரி குளங்களில் சேமித்து அவற்றை தக்க முறையில் பயன்படுத்தி நாட்டை வளம் பெற செய்தான் மன்னன் என மன்னனின் பண்புகளை பதிவு செய்துள்ளார். புறநானூற்றில் நீர் மேலாண்மை. மழை நீரை சேமித்து வைப்பதற்கு ஏற்ற நீர்நிலைகளை அமைப்பது மன்னனின் கடமை என்பதை புறநானூற்று பாடலில் குடப்புலவியனார் நிலநெளி மருங்கின் நீர்நிலை பெறுக என்று அழகுற குறிப்பிட்டுள்ளார். நிலம் எங்கு பள்ளமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நீர்நிலைகள் அமையும்படி உருவாக்கிய மன்னர்கள் இவ்வுலகில் புகழ்பெற்று விளங்குவார்கள் என்கிறார் புலவர். புறநானூறு குறிப்பிடும் ஏரியின் வடிவம். ஏரி எந்த வடிவில் இருக்க வேண்டும் என்பதை புறநானூறு எண்ணாள் திங்கள் அணைய கொடுங்கரை என்று குறிப்பிடுகிறது. ஏரிக்கரையின் நீளம் குறைவாகவும் அதிக அளவு நீர் கொள்ளளவு உடையதாகவும் எட்டாம் பிறை வடிவில் ஏரி இருக்க வேண்டும் என்று புறநானூறு குறிப்பிடுகிறது.
சிறுபஞ்ச மூலத்தில் குளம் அமைக்கும் முறை, பொது கிணறு அமைத்தல், வரத்துக்கால், மதகுகள், மிகை நீர் வெளியேறும் கலிங்கு, தூம்பு போன்றவைகளை அமைக்கின்ற முறைமை பற்றி விளக்குகிறது. நான்மணிக்கடிகையில் ஏரியின் சிறப்பு. நீர் நிரம்பிய ஏரிகள் இருப்பது ஒரு நாட்டுக்கு சிறப்பு தரும் என்பதை யாருள் அடங்கும் குளமுள வீறுசால் என்று நான்மணிக்கடிகை குறிப்பிடுகிறது. அதிக வெள்ளம் ஏற்படும் காலங்களில் அந்த நீரை உரிய முறையில் சேமித்து நீரில்லாத காலங்களில் பயன்படுத்தினர் என்பதை நான்மணிக்கடிகை குறிப்பிடுகிறது. பழந்தமிழ் நூல்களில் கலிங்கு. பழந்தமிழ் நூல்களில் கலிங்கு பற்றிய தகவல்கள் அதிக அளவில் உள்ளன. அதிக அளவு மிகு நீரை வெளியேற்ற கலிங்கு என்ற அமைப்பை ஏற்படுத்தினர் நம் முன்னோர்கள். மணிமேகலையில் சுருங்கை. சுருங்கை என்பது பூமிக்கடியில் செல்லும் சிறிய குழாய். பெரும் குளமான பேரேரிகளில் ஒரு புறம் உள்ள சிறிய சுருங்கை வழியாக அங்கு தேக்கப்பட்ட நீர் வெளியேறி மக்களுக்கு அளவிட இயலாத வகையில் பயன் தரும் என்பதை மணிமேகலையில் அறவணர் தொழுத காதையில் சீத்தலை சாத்தனார் பெருங்குளம் மருங்கில் சுருங்கை சிறுவழி என்று பதிவு செய்துள்ளார். நீர் மேலாண்மையில் குமிழி தூம்பு. தமிழரின் நீர் மேலாண்மை செயல்பாட்டில் குமிழி தூம்பு அறிவியல் சார்ந்த மிக நுட்பமான படைப்பாகும். ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் உள்ள ஏரிகளிலும் குளங்களிலும் இருந்து நீர் வெளியேற்றும் மதகு அமைப்பு இருந்தது. இந்த மதகு அமைப்பே குமிழி தூம்பு என்று அழைக்கப்படுகின்றன. தொல்காப்பியத்தில் கற்சிறை. அதிக அளவு வருகின்ற நீரை கற்கள் கொண்டு தடுப்பதால் அந்த தடுப்பணை கற்சிறை என அழைக்கப்படுகிறது. தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் கற்சிறை பற்றி கூறியுள்ளார் தொல்காப்பியர். நீர் மேலாண்மையின் செயல்பாடுகள். நீரின் முக்கியத்துவம். நீர் அனைவருக்கும் தேவையான ஒன்று. மனித வாழ்க்கையில் நீரின் பங்கு இன்றியமையானது. பல தொழிற்சாலைகளில் நீரின் பயன்பாடு அவசியமானது. கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம். ஒரு சொட்டு நீரை நம்மால் உற்பத்தி செய்வது மிகவும் கடினம். இன்று கடல் நீரை குடிநீராக்கும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இதற்காக பல தொகை செலவிடப்படுகிறது. நீர் மேலாண்மை பாடத்திட்டம். பொறியியலில் இளங்கலை பட்டம் படித்தவர்கள் நீர் மேலாண்மை என்ற மேலாண்மை படிப்பை படிக்கின்ற நிலை எதிர்காலத்தில் வரும். லாபத்தை பொறுத்தவரை ஒன்று வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் அல்லது செலவை குறைக்க வேண்டும். இந்த நெறிமுறை நீருக்கும் பொருந்தும். அதனால் இனி வரும் காலங்களில் நீர் மேலாண்மையும் தனி பிரிவாக கற்றுத்தரப்படும். புறநானூற்றில் நீர் மேலாண்மை. ஒரு நாட்டின் வளம் நீர் மேலாண்மையை பொறுத்தே அமைகிறது. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற புறநானூற்று பாடல் வாயிலாக மன்னனுடைய கடமை நீர் மேலாண்மையை பேணி காப்பது பற்றியும் குடப்புலவியனார் என்ற புலவர் விளக்கியுள்ளார். பழந்தமிழர்களின் நீர்நிலை பெயர்கள். தமிழர்களின் நீர்நிலைகளை ஆழிக்கிணறு, இலஞ்சி, ஊருணி, ஓடை, ஊற்று, கண்மாய் என்று பிரிக்கலாம். ஆழி கிணறு என்றால் கடல் அருகே தோண்டிய கிணறு என்று பொருள். இலஞ்சி என்றால் நீர்த்தேக்கம். ஊருணி என்றால் மக்கள் பருகும் நீர்நிலை. ஓடை என்றால் வாய்க்கால் வழி ஓடும் நீர்நிலை. ஊற்று என்றால் நிலத்திலிருந்து தானே ஊறும் நீர்நிலை. கண்மாய் என்றால் ஏரியை குறிக்கும். பிற நீர்நிலைகளின் பெயர்கள்: கூவல் ஆழமற்ற கிணறு, கேணி பெருங்கிணறு, சிறை தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை, சுனை மலையில் இயற்கையாய் அமைந்த நீர்நிலை, சேங்கை பாசிக்கொடி நிரம்பிய குளம், நீராவி தெப்ப குளத்துடன் கூடிய பெருங்குளம், மடு ஆற்றினிடையே உள்ள அபாயமான பள்ளம், வாவி ஆற்று நீரின் மிகை நீர் வெளியே செல்லும் அமைப்பு. சோழர் காலத்தில் நீர்நிலைகளை வடிவமைத்தல். சோழர் காலத்தில் ஆண்டுதோறும் தூர்வாருகின்ற அவசியமே இல்லாமல் ஏரி அமைக்கப்பட்டது. மழைக்காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்தும் திறமையுடையவர் ஒருவர் தண்ணீரில் பாய்ந்து ஏரியின் முகத்துவாரத்தை அடைந்து குமிழி தூம்பை மேலே தூக்குவார். முகத்துவாரத்தில் இரண்டு துளைகள் காணப்படும். மேலே இருக்கும் துளையில் நீர் வெளியேறும். அதற்கு நீரோடி துளை என்று பெயர். கீழே இருக்கும் துளையில் நீர் சுழலும் போது சேற்று பகுதி அதன் வழியே வெளியேற்றிவிடும். இதற்கு சேரோடி துளை என்று பெயர். சோழர்கள் நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கினார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கு சான்று. தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கு கரிகாலன் கட்டி வைத்த கல்லணை சான்றாக உள்ளது. இந்தியாவில் புகழ்மிக்க கங்கை கால்வாய் திட்டத்தை உருவாக்கிய பேயர்ட் ஸ்மித் என்னும் ஆங்கில பொறியாளர் கல்லணையை பார்வையிட்ட உடனே மானுடத்தின் மிகப்பெரிய பொறியியல் சாதனை இது என்று குறிப்பிட்டுள்ளார். முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக நீர் நில மேலாண்மை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.